வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தி மு க வை அழிப்பதற்கு ராணுவத்தாலே முடியாது, உன்னால் எப்படி முடியும்? ஓசூரில் நாஞ்சில் சம்பத் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு கேள்வி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழியக்கம், ஓசூர் முத்தமிழ் மன்றம் மற்றும் திராவிடர் கழகம் சார்பில் மறைந்த தமிழியக்க அமைப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் கு. வணங்காமுடி படத்திறப்பு மற்றும் நினைவஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தமிழியக்க நிறுவன தலைவரும் விஐடி பல்கலைக்கழக வேந்தருமான முனைவர் கோ. வாசுநாதன் மறைந்த பேராசிரியர் வணங்காமுடியின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழியக்க பொதுச் செயலாளர் கவிஞர் அப்துல் காதர், திராவிட இயக்க சிந்தனையாளர் நாஞ்சில் சம்பத், ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா உள்ளிட்ட பலர் பங்கேற்று மறைந்த பேராசிரியர் வணங்காமுடி புகழஞ்சலி செலுத்தி பேசினார்கள். மேலும் ஓசூரில் உள்வட்ட சாலை சந்திப்பிற்கு தந்தை பெரியார் சதுக்கம் பெயர் சூட்டுவதற்கு முனைப்புடன் செயல்பட்டு நிறைவேற்றி தந்த ஓசூர் மாநகராட்சி மேயர் எஸ் ஏ சத்யாவிற்கு நன்றி தெரிவித்ததுடன், விஐடி பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் கோ. வாசுநாதன் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். இந்த நிகழ்வின் போது திராவிட கழக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊமை ஜெயராமன், திமுக மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், தமிழியக்க மாவட்ட செயலாளர் மாணிக்க வாசகம், வரவேந்தன் ஆகியோர் நிகழ்வில் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின்பு நாஞ்சில் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அண்மையில் மதுரையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி அகற்றப்படும் என்றும் தனக்கு தமிழ் பேச தெரியாது என்பது வருத்தமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது குறித்த கேள்விக்கு, அது ஒரு நாடகத்தின் ஒத்திகை, தமிழ் மொழிக்கு எதிராக சிந்திக்கின்ற ஒரு குரூரமான மனிதர் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் பிறந்தது என்று இந்த நாட்டில் சொல்லி 8 கோடி தமிழர்களுடைய நெஞ்சில் ஈட்டி எறிந்தவர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இப்பொழுது செத்து கிடக்கிற பாஜகவிற்கு தமிழ்நாட்டில் உயிர் தருவதற்கு ஏதாவது ஒரு தமிழன் உதவ மாட்டானா என்ற நப்பசையில் அவர் இப்படி பேசியிருக்கிறார். திமுகவை அகற்றுவோம் என்று சொன்னவர்களை காலமே விழுங்கியிருக்கின்றது. இதற்கு வரலாற்றில் நிறைய சாட்சிகள் இருக்கின்றது. திமுக என்பது கட்சி கிடையாது, அது ஒரு இயக்கம். உன்னை போன்று கும்பல் அரசியல் நடக்கிற கட்சி அல்ல திமுக. கொள்கை அரசியல் நடக்கிறது ஆட்சி. திமுகவை அழிப்பதற்கு ராணுவத்தாலே முடியாது, உன்னால் எப்படி முடியும் என அவர் பதிலளித்தார். பேட்டி நாஞ்சில் சம்பத், திராவிட இயக்கம் சிந்தனையாளர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
மொழி தமிழில் பேச முடியவில்லை என்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று அமித்ஷா சொல்லியிருப்பது அது ஒரு நாடகத்தின் ஒத்திகை. தமிழ் மொழிக்கு எதிராக சிந்திக்கிற ஒரு குரூரமான மனிதர் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. சமஸ்கிருதத்தில் இருந்துதான் தமிழ் பிறந்ததென்று இந்த நாட்டில் சொல்லி 8 கோடி தமிழருடைய நெஞ்சத்தில் ஈட்டி எறிந்தவர் இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இப்பொழுது செத்து கிடக்கிற பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் உயிர் தருவதற்கு ஏதாவது ஒரு தமிழன் உதவ மாட்டானா என்கிற நப்பாசையில் அவர் இப்படி பேசியிருக்கிறார்.
திமுகவை அகற்றுவோம் 2026ல மக்களே அகற்றுவார்கள்.
திமுகவை அகற்றுவோம் என்று சொன்னவர்களை காலமே விழுங்கி இருக்கிறது. இதற்கு வரலாற்றில் நிறைய சாட்சிகள் இருக்கிறது. திமுக என்பது கட்சி கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இயக்கம். ஒன்ன மாதிரி கும்பல் கும்பல் அரசியல் நடத்துகிற கட்சி அல்ல திமுக. இது கொள்கை அரசியல் நடத்துகிற கட்சி. இந்த கட்சியை அழிப்பதற்கு இராணுவத்தாலேயே முடியாது, உன்னால் எப்படி முடியும்?